மகளிர் பிரீமியர் லீக் Cricket தொடரின் இறுதிப் போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. கடைசி ஓவர் வரை சென்ற இந்த போட்டியில் ஸ்மிருதி மந்தனா ஆட்டமிழந்த பிறகு டெல்லி கேபிட்டல்ஸ் வெற்றி பெறும் வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த இக்கட்டான சூழலை ராதா யாதவ் தனது சாதுரியமான ஆட்டத்தால் மாற்றி ஆர்சிபி அணிக்கு வெற்றி தேடிக் கொடுத்தார். வதோதராவில் உள்ள பிசிஏ மைதானத்தில் நடைபெற்ற இந்த இறுதிப் போட்டியில் டாஸ் வென்ற பெங்களூர் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் பேட்டிங் செய்த டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருபது ஓவர் முடிவில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று மூன்று ரன்கள் என்ற இமாலய இலக்கை நிர்ணயித்தது. இறுதிப் போட்டி என்பதால் இந்த ஸ்கோர் பெங்களூர் அணிக்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியது. இருநூற்று நான்கு ரன்கள் என்ற கடினமான இலக்கை நோக்கி துரத்திய பெங்களூர் அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. கிரேஸ் ஹாரிஸ் ஒன்பது ரன்களில் ஆட்டமிழந்தார். ஆனால் அதன் பிறகு இணைந்த கேப்டன் ஸ்மிருதி மந்தனா மற்றும் ஜார்ஜியா வோல் ஜோடி டெல்லி பந்து வீச்சாளர்களை திணறடித்தது. ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தோரு பந்துகளில் எண்பத்தி ஏழு ரன்களும் ஜார்ஜியா வோல் ஐம்பத்து நான்கு பந்துகளில் எழுபத்து ஒன்பது ரன்களும் குவித்து அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றனர். இவர்கள் இருவரும் இரண்டாவது விக்கெட்டுக்கு நூற்று அறுபத்தைந்து ரன்கள் சேர்த்தனர். பெங்களூர் அணி எளிதாக வென்றுவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பதினேழாவது ஓவரில் ஜார்ஜியா ஆட்டமிழந்தார். அவரைத் தொடர்ந்து ரிச்சா கோஷ் ஆறு ரன்களில் வெளியேறினார். ஆட்டத்தின் மிகப்பெரிய திருப்புமுனையாக பத்தொன்பதாவது ஓவரின் நான்காவது பந்தில் கேப்டன் ஸ்மிருதி மந்தனா ஆட்டமிழந்தார். அப்போது பெங்களூர் அணி வெற்றி பெற எட்டு பந்துகளில் பதிமூன்று ரன்கள் தேவைப்பட்டன. டெல்லி அணி மீண்டும் ஆட்டத்திற்குள் வந்தது போன்ற சூழல் உருவானது. ஆனால் அப்போது களமிறங்கிய ராதா யாதவ் எந்த பதற்றமும் இல்லாமல் மிக சாதுரியமாக செயல்பட்டார். அவர் எதிர்கொண்ட ஐந்து பந்துகளில் இரண்டு பவுண்டரிகள் உட்பட பன்னிரண்டு ரன்கள் விளாசி அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இறுதியில் பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களில் பெங்களூர் அணி நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நான்கு ரன்கள் எடுத்து த்ரில் வெற்றி பெற்றது. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தொடர்ந்து நான்காவது முறையாக இறுதிப் போட்டியில் தோல்வியை தழுவியுள்ளது. பெங்களூர் அணிக்கு இது இரண்டாவது சாம்பியன் பட்டமாகும். அழுத்தமான நேரத்தில் நிதானமாக விளையாடி வெற்றியை தேடித் தந்த ராதா யாதவ் ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறார்.